அன்பே சிவம். பாடல் 481. வன்னி மூன்று தீயினில் வாழும் எங்கள் நாதனோ கன்னியானதுள்ளிருக்க காதல் கொண்டதெவ்விடமோ. சென்னி நாலு கையிரண்டு சிந்தையில் இரண்டில் ஒன்று உன்னியுன்னி நம்முளே உனை உய்த்துணர்ந்து பாருமே. வன்னி எனும் சோதியில் சந்திரன், சூரியன், அக்கினி என்னும் மூன்று தீயாக வாழ்கின்றான் எங்கள் நாதனாகிய ஈசன். காமம் எனும் காதல் தோன்றும் இடத்தில்தான் கன்னியாக வாளை உள்ளே இருக்கின்றாள். சென்னியாகிய சிரசிலே சூட்சமமாக நான்கு கைகளாகவும் சிவசக்தி என்ற இரண்டு பாதங்களாகவும் உள்ளது. அந்த இரண்டு பாதங்களும் ஒன்றாகி ஒன்றாகி நின்ற மெய்ப்பொருளை அறிந்து அதையே சிந்தையில் வைத்து தியானித்திருங்கள். நமக்குள் உள்ள வாசியினால் அதையே உன்னி உன்னி நோக்கி இருந்து உய்வடையும் ஈசன் திருவடி அதுவே என்பதை உணர்ந்து கொண்டு தியானித்து பாருங்கள். பாடல் 482. தொண்டு செய்து நீங்களோ சூழ ஓடி மாழ்கிறீர், உண்டுழன்று நம்முளே உற்றுணர்ந்து பார்க்கிறீர். வண்டுலாவும் சோலை சூழ வாழும் எங்கள் நாதனோ பண்டு போல நம்முளே பகுத்திருப்பன் ஈசனே. இவரே குருவென்றும் அவதாரம் என்றும் கூறிக்கொண்டு அப்பொய் குருவுக்கே வாழ்நாள் முழுவதும் தொண்டு செய்தும் கூட்டமாக கூடி சூழ்ந்து ஓடி ஆடி உழன்று உண்மையை உணராமல் நீங்கள் செத்துப் போகின்றீர்கள். மெய்குருவாக அவர் நமக்குள்ளேயே உண்டு என்பதை அறிந்து அதிலேயே உழன்று தியானம் செய்தும் சத் விசாரம் செய்தும் உற்றுணர்ந்து பார்க்க மாட்டீர்கள். கற்பக தரு விளங்கும் சோலையில் வண்டுகள் போல் உலவிக் கொண்டுள்ள எங்கள் உள்ளத்தில் வாழும் எங்கள் குருநாதன் ஆதியான மெய்ப்பொருளில் புகுந்து பகுத்தறிவாக இருப்பான் ஈசன் என்பதை உணர்ந்து அதையே பற்றி தியானித்திருங்கள். பாடல் 483.
அரியதோர் நமச்சிவாயமாதி அந்தமானதோ ஆறிரண்டு 100 கோடி அளவிடாத மந்திரம் தெரிய நாலு வேதமாறு சாத்திர புராணமோ தேடும் ஆளும் அயனும் சர்வ தேவ தேவ தேவனே. அனாதியான அறிவதற்கரிய ஓரெழுத்தே நமச்சிவாய என்ற அஞ்செழுத்தாகி ஆதி அந்தமான மெய்ப்பொருளாய் ஆகி உள்ளது. அதுவே எட்டான அகாரமாகி அளவிட முடியாத ஆகாயம் போல் விரிந்து 100 கோடி மந்திரங்களாக அமைந்தது. இதனையே தெரிந்து கொள்ளுமாறு 4 வேதங்களும் 6 சாஸ்திரங்களும் புராணங்களும் தேடுமாறு சொல்கின்றது. அந்த ஒன்றான ஈசனையே திருமாலும் பிரம்மனும் தேடியும் காண முடியவில்லை. அந்த ஒன்றே சர்வ தேவர்களுக்கும் மேலான தேவதேவனான ஈசன் என்பதை உணர்ந்து அறிந்து கொள்ளுங்கள். அன்பே சிவம், அன்பே சிவம்.